வரகு சக்கரை பொங்கல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில 2 மேஜை கரண்டி பாசிப்பருப்பை போட்டு அடுப்ப சிறு தீயில வச்சு கைவிடாம வறுத்துக்கங்க. நல்ல மணம் வர வறுத்துக்கங்க. இந்த மாதிரி லேசா பொன்னிறமானா போதும். அடுப்பை அமர்த்திட்டு தண்ணி ஊத்திருங்க. கூடவே அரை கப்பு வரகரிசி சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் கழிச்சு ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துட்டேன். அலசிட்டு தண்ணி இல்லாம ஒரு குக்கர்ல சேர்த்திருக்கேன். கூடவே 2 கப்பு தண்ணியும் அரை கப் பாலும் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஹைல வச்சு 4 விசில் விட்டுக்கலாம். வெல்லம் அளவு உங்களோட விருப்பம். 3/4 கப்ல இருந்து 1 கப் வெல்லம் வரைக்கும் எடுத்துக்கலாம். அரை கப் தண்ணி சேர்த்து மிதமான தீயில கொதிக்க விடுங்க. பாகு பதமெல்லாம் தேவையில்லை. வெல்லம் நல்லா நுரைச்சு திப்ப இல்லாம கரைஞ்சிட்டா போதும். குக்கர் விசில் அடங்கிருச்சு. நல்லா மசிச்சு விட்டுருங்க. கூடவே வெள்ளைப்பாகு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சிறு தீயில 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கூடவே ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், கால் தேக்கரண்டி ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. 2 மேஜை கரண்டி நெய்யில ஒரு கிராம்பும் கொஞ்சம் உடைச்ச முந்திரிகளையும் போட்டு வறுத்துக்கங்க. முந்திரி லேசா நிறம் மாறுறப்போ கொஞ்சம் கிஸ்மிஸ் பழத்தையும் போட்டு வறுத்துக்கங்க. திராட்சை நல்லா உப்பி வந்த உடனே இதை அப்படியே பொங்கல்ல கொட்டி கிளறுனா சுவையான வரகு சக்கரை பொங்கல் தயார்.